விபத்தில் சிக்கிய air india விமானத்தில் பயணித்தவர்களின் இறுதி நிமிடங்கள். விமான விபத்தின் பின்னணி என்ன? இரண்டு இன்ஜின்களும் செயலிழந்ததா? பிளாக் பாக்ஸில் இருக்கும் தகவல் எப்படி வெளியே கொண்டு வரப்படும்? அகமதாபாத்தில் இது இரண்டாவது பெரிய விமான விபத்து. 250க்கும் மேற்பட்டோர் இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளனர். இதற்கு முன் 1988ஆம் ஆண்டு இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் இதே அகமதாபாத்தில் தரையிறங்குவதற்கு முன்பாக விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 130 பேர் உயிரிழந்துள்ளனர். இப்போது நடந்துள்ள உயிர் சேதம் என்பது ஒட்டுமொத்த உலகத்தையே உலுக்கியுள்ளது. விபத்துக்குள்ளான விமானம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சில நிமிடங்களிலே தொடர்பை இழந்துள்ளது. அதைத் தொடர்ந்து விமானம் மேலே செல்ல முடியாமல் கீழ் நோக்கி சென்றுள்ளது. இதற்கு முக்கிய காரணமாக விமானத்தின் இரண்டு என்ஜின்களும் செயலிழந்து இருக்கலாம் என கருதப்படுகிறது. எனினும் AAIB விசாரணைக்கு பின்னரே முழு காரணம் தெரியவரும். அதேவேளை விமானம் மேலே செல்ல முயன்ற நொடியே கீழ் நோக்கி சென்று கட்டிடத்தின் மீது மோதியுள்ளதால் விமானத்திலிருந்த இரண்டு என்ஜின்களுமே செயலிழந்து இருக்கவே அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. புறப்பட்ட நிமிடத்திலே இரண்டு என்ஜின்களும் செயலிழக்க என்ன காரணம் என்பது பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. ஒருவேளை பறவை விமானத்தின் மீது மோதியிருந்தாலும் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்றும் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இதற்கிடையே விமானம் பறக்கத் தொடங்கிய பிறகு அதன் சக்கரங்கள் உள்ளே செல்லவில்லை. இதனால் என்ஜின் பழுதாகியிருப்பதே முக்கிய காரணமாக இருக்கலாம் எனப்படுகிறது. இது குறித்து விமான போக்குவரத்து வல்லுநர்கள் ஸ்கை நியூஸ் பத்திரிகையிடம் அளித்த பேட்டி ஒன்றில், விமானம் புறப்பட்டவுடன் முடிந்தளவு விரைவாக அதன் சக்கரங்கள் உள்ளே இழுக்கப்படும். ஆனால் இதில் அது நடக்கவில்லை. அதாவது லேண்டிங் கியர் மாற்றப்படவில்லை. இதை விமானி சமாளித்துவிட்டு மீண்டும் தரையிறக்கலாம் என நினைத்து விட்டாரா என கூறியுள்ளார். அதேவேளை கிடைத்திருக்கும் வீடியோக்கள் மூலம் இதை உறுதியாக சொல்லிவிட முடியாது. ஆனால் லேண்டிங் கியர் மாற்றப்படவில்லை என்பது மட்டும் உறுதியாக தெரிகிறது என கூறப்பட்டிருந்தது. எனினும் AAIB விசாரணைக்கு பின்னரே உறுதியான விவரங்கள் வெளியாகும். இந்த விபத்தில் உயிர் தப்பிய விஸ்வாஸ் குமார் டிடி செய்திகளிடம் அளித்த பேட்டியில், என்ன நடந்ததுதான், எப்படி தப்பித்தேன் என்பது குறித்து எதுவுமே தனக்கு புரியவில்லை என கூறியுள்ளார். விமானம் பறக்கத் தொடங்கிய சில நொடிகளிலே கீழ் நோக்கி சென்றதை மட்டுமே உணர்ந்தோம் என்றும் விஸ்வாஸ் கூறியுள்ளார். விமானத்தில் இருந்தவர்கள் விமானம் கீழே சென்று கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்த தருணத்தில் எல்லாம் முடிந்துவிட்டது.
விபத்துக்குள்ளான விமானத்தில் 1,25,000 லிட்டர் ஒயிட் பெட்ரோல் இருந்துள்ளது. இந்த ஒயிட் பெட்ரோல் எரியும் போது அது இருக்குமிடம் மேலும் வெப்பமாகும். சரியாக சொல்ல வேண்டுமென்றால் தீக்குழம்பு போல் எரிந்து வாயு நிலைக்கு மாறும். அதிகளவிலான ஒயிட் பெட்ரோல் எரிந்துள்ளதால் விமானத்திலிருந்த பயணிகள் இறப்பதற்கு முன்பு கற்பனை செய்ய முடியாத எரிச்சலை உணர்ந்திருப்பார்கள். தற்போது விபத்துக்குள்ளான விமானத்திலிருந்து ஒரு black box கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 2 பிளாக் பாக்ஸுகள் விமானத்தில் இருக்கும். இந்த பிளாக் பாக்ஸில் விமானங்களின் உரையாடல், கியர் போடும் சத்தங்கள், விமானத்தை காப்பாற்ற விமானி என்ன செய்தார், விமான எவ்வளவு உயரத்தில் பறந்தது, என்ஜினில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் தெரியவரும். black box மூலம் என்ன நடந்தது என்பதை கண்டறிவது மிகப்பெரிய பணி. இது மிகவும் பாதுகாப்பாக கையாளப்படும். இந்த பெட்டியை திறக்கும் நேரத்தில் பதிவான டேட்டாக்கள் அழிந்து போக வாய்ப்புள்ளது. இதனால் இதை மிகவும் கவனமாக நிதானமாக கையாள்வார்கள். இந்த black box மூலமாக முதற்கட்ட விவரங்களை கண்டறிய குறைந்தது ஒரு மாதம் வரை காலம் எடுக்கும் என தெரிகிறது. முழு விசாரணை முடிந்து முழுமையான விவரங்களை அறிய எப்படியும் ஓராண்டு வரை எடுக்குமாம். விபத்தில் சிக்கிய போயிங் 787-8 ட்ரீம்லைனர் ரக விமானம் துல்லியமான பாதுகாப்பு அம்சங்களை உள்ளடக்கியதாம். அப்படிப்பட்ட விமானத்தால் இத்தனை பேர் உயிரிழந்துள்ளது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உலகளவில் நிகழ்ந்த விமான விபத்துகளில் அகமதாபாத் air india விமான விபத்து மிகவும் மோசமான ஒன்றாகும். இந்த விபத்து குறித்து காரணங்கள் அறிந்தவுடன் இதுபோன்ற விபத்துகள் நடக்காமல் இருக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.